ஏன்னா இந்த முருகர் அவ்வளோ ஸ்பெஷல் ஒவ்வொருத்தருக்குமே. நீங்க இங்க வர பக்தர்லாம் கேட்டு பார்க்கலாம், அத்தனை வருஷமா வந்துட்டு இருப்பாங்க.
வந்து டிசீஸோடு வருவாங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா குணமடையும்.
இது அறுபடை வீட்டுல சேரலனாலும் சரி, ஆனா இது முருகப்பெருமான் வந்து வானத்துல போர் செஞ்ச ஒரு புனித பூமி.
இந்த கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை ஆனா வருவோம். இப்போ தைப்பூசன்றதுனால கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்கு.
எவ்வளோ கஷ்டமா வந்தாலும் அங்க போயிட்டு சாமியை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமா ஆயிட்டோம்.
கூட்டத்திலேயே நாங்க கடந்து இந்த முருகரை பார்க்கணும்னு அவ்வளவு தூரத்துல நாங்க வந்திருக்கோம்.
நிறைய பேர் வெளியூர்ல இருந்துலாம் நிறைய பேர் வந்திருக்காங்க.
இந்த கோவிலுக்கு வந்ததுனாலே எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. நாங்க வந்து பால் குடம் எடுக்க வந்திருக்கோம் முருகருக்காக.
நாங்கள் அங்கே முடிக்காணிக்க பிரார்த்தனை பண்ணியிருந்தோம், அதை நல்லபடியாக முடித்தோம்.
தரிசனம் வந்து ஒரு 3 மணி நேரம் வெயிட் பண்ணி தான் பார்த்தோம்.
அடிக்கடி முருகன் கோயிலுக்கு வருவேன் நான்.
இந்த தைப்பூச திருநாள்ல தெப்பத்துல பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் பவனி வருவார்.
நம்ம இந்த ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். தொடர்ந்து வருஷம் வருஷம் நம்ம இதை பண்ணணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம்.
தரிசனம் பண்ணோம். ரொம்ப முருகர் இன்னைக்கு ரொம்ப அழகா இருந்தாரு.
அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என்று மிகவும் சிறப்பு வாய்ந்த தைப்பூச திருநாளில் திருப்போரூர் முருகனுக்கு மகா பிரம்மோற்சவமானது மாசி மகத்தை முன்னிட்டு இந்த தைப்பூச திருநாளில் இன்று பந்தக்கால் நிகழ்ச்சியானது காலை வெகு விமரிசையான முறையில் நடைபெற்றது. அதை முன்னிட்டு மாலை முருகன் தெப்பக்குளத்தில் எல்லோருக்கும் பக்தர்கள் எல்லோருக்கும் அருள் வாழ்க்கை இருக்கின்றார். காலை முதல் மாலை வரை சிறப்பான முறையில் பக்த கொடிகள் கூடி இங்கே வெகு விமரிசையான முறையில் சிறப்பு 1008 பால்குட அபிஷேகங்களும் சில சிறப்பு அலங்காரங்களும் முருகனுக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதை முன்னிட்டு மாலை 7 மணி அளவில் தெப்ப உற்சவமானது வெகு விமரிசையான முறையில் சீரும் சிறப்புமாக நடைபெறுகின்றது. இன்று இந்த பந்தக்கால் நிகழ்ச்சியானது வரும் பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு இந்த பந்தக்கால் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இன்னும் சில தினங்களில் ஊர் எல்லை அம்மன் என்று சொல்கின்ற முல்லேச்சி அம்மனுக்கு காப்பு கட்டுதலும் திருவிழாவும், அதற்கப்புறம் வேண்டவராசி அம்மனுக்கு காப்பு கட்டுதலும் திருவிழாவும் நடைபெறும். அதை முன்னிட்டு கடைசியாக வரும் மார்ச் 2ஆம் தேதி அன்று விநாயகர் உற்சவத்துடன் மார்ச் 3ஆம் தேதி அன்று துவஜாரோகணம் என்று சொல்கின்ற கொடியேற்ற நிகழ்ச்சியுடன் இந்த மகா பிரம்மோற்சவமானது தொடங்க இருக்கின்றது. அதை முன்னிட்டு தான் இன்று வெகு விமரிசையான முறையில் தைப்பூசை திருநாளில் முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையில் இன்று காலை சுமார் 4:30 மணி அளவில் பந்தக்கால் நிகழ்ச்சியானது வெகு விமரிசையான முறையில் நடைபெற்றது. பக்த கோடிகள் அலைகடலென திரண்டு இந்த பந்தக்கால் நிகழ்ச்சியும் இந்த முருகனுக்கு 1008 பால் குடம் அபிஷேகங்களும் மாலை தெப்ப உற்சவத்தும் கண்டு களித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் மேலும் பக்தர்கள் முருகன் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
திருச்செந்தூர் அன்னதான குழு நாங்கள் வந்து திருப்பூர் முருகன் கோயிலில் அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். நாங்கள் எல்லாருமே சேர்ந்து திருச்செந்தூர்லேருந்து வந்திருக்கோம். ஆனால் இந்த வருஷம் சிறப்பாக பண்ணணும், அடுத்த வருஷம் இன்னும் சிறப்பாக பண்ணணும் நினைக்கிறோம். பக்தர்கள் அனைவரும் தாழ்மையுடன் ஒத்துழைக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு திருச்செந்தூர் செந்திலாண்டவர் அன்னதான பக்தர் குழு.
திருச்செந்தூர்ல பக்தர் ஆண்டவர் குழு மூலமா நாங்க வந்துட்டு அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து நாங்க சாப்பாடு போட்டோம், மோர் வழங்கினோம், அதுக்கப்புறம் இனிப்பு கொடுத்தோம், அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ தண்ணி பாட்டில் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பக்தருக்காக. தைப்பூசம் வந்து பண்ணிட்டு இருக்கோம். நம்ம எப்பவுமே செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை திருப்போரூர் கோயில்ல வந்துட்டு பிரசாதம் கொடுக்கறது ரொம்ப வழக்கமா வச்சிருக்கோம். எதனால தைப்பூசம் வந்துட்டு ரொம்ப சிறப்பா இருக்கும்னா, முருகருக்கு எப்பவுமே உகந்தது வருஷத்துல ரெண்டே நாள். ஒன்னு தைப்பூசம், இன்னொன்னு வந்துட்டு சூரசம்ஹாரம் நடக்கிற நாள், சஷ்டி நாள். அதுல தைப்பூசம் பக்தர்கள் நிறைய பேர் கோயிலுக்கு வருவாங்கிறதுனால நம்ம பக்தர்கள் ஏதாவது ஒண்ணு பண்ணா பயனடைவோம், முருக பக்தருக்காக நம்ம பண்ணலாம் அப்படின்றதுனால நம்ம இந்த ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். தொடர்ந்து வருஷம் வருஷம் நம்ம இதை பண்ணணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல நாங்க ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பா பக்தர்கள் எல்லாரும் நல்ல நினைச்சு பண்ணணும் அப்படின்றத ஆசையா நடத்தி வச்சிருக்கோம். கோயிலும் நல்லா நல்லா ஒத்துழைச்சாங்க, காவல்துறை எல்லாரும் ஒத்துழைச்சாங்க, நல்லபடியா அன்னதானம் நடந்தது. வருஷம் வருஷம் இதே மாதிரி நடக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறோம். நன்றிங்க.
இன்னைக்கு தைப்பூசம், நாங்கள் எல்லாம் முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஆனால் இன்னைக்கு ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. லைனில் போய் பார்த்து தரிசனம் பண்ணோம். ரொம்ப முருகர் இன்னைக்கு ரொம்ப அழகா இருந்தார். வருஷம் வருஷம் வருவோம், ஆனால் இந்த அளவு கூட்டம் இல்லை. ஹரோகரா.
தைப்பூச திருநாளுக்கு வந்தோம் திருப்பூர் முருகன் திருக்கோயிலுக்கு. இங்கே வந்து பார்த்தா நல்ல கூட்டமாக இருக்குது. நாங்கள் இங்கே முடிக்காணிக்க பிரார்த்தனை பண்ணியிருந்தோம், அதை நல்லபடியாக முடித்தோம். சாமி தரிசனமும் நல்லா கிடைச்சிது. அதே போல் மக்கள் கூட்டமும் நெரிசல் இல்லாமல் ஃப்ரீயாக நல்லா எல்லா வசதிகளும் இருந்தது. குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி குடிநீர் வசதியும் அங்கங்கே அமைச்சிருக்காங்க. பரவாயில்ல, போன முறைக்கும் இந்த முறை இந்த இடம் கொஞ்சம் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி வந்ததுக்கு சந்தோஷமா இருக்கு.
Hi, I am Srikanth. With my friend Sukumar. We are from Thiruporur. இப்போ இதை எதை பற்றி பேச போறோம்னா, இப்போ எங்கள் ஊரில் வந்து விசேஷமான ஒரு தைப்பூச திருவிழா நடக்குது. அது வந்து ஒரு ஒரு பழைய பலானா வந்துருக்கு. இப்போ வந்து ரொம்ப இந்த வாட்டி தான் கொஞ்சம் நிறைய பேர் வந்திருக்காங்க. ரொம்ப பேர் பெற்ற ஒரு தைப்பூச திருவிழா இது. இதற்காக நிறைய பேர் வெளியூர்ல இருந்துலாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. இப்போ வந்து இன்னைக்கு வந்து அபிஷேகம் நடந்தது. இதை ரெண்டு வேலை வச்சு எடுத்துட்டு போனாங்க. நிறைய காவடி, பால் குடம் எல்லாம் கிரிவலம்லாம் வந்தாங்க. இந்த திருப்போரூர் ஊர் வந்து திருப்போரூர் சுற்றி கிரிவலம்லாம் வந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீ சூப்பராக இருந்துச்சு.
திருச்சிற்றம்பலம் காளிநதி நதி போதுமணி சடை நாதன் அருளிய குமரேசா. பாதி மதி நாரி போத மணி சடை நாதன் அருளிய குமரேசா. பாகு கனி மொழி மாதை கோர மகள் பாதம் அருளிய மணவாளா. பாகு கனி மொழி மாதை கோர மகள் பாதம் அருளிய மணவாளா. காலும் ஒரு விழிக்காக முறாருள் மாயன் அரித்தேரு மருகோனே. காலும் ஒரு விழிக்காக முறாருள் மாயன் அரித்தேரு மருகோனே. காலன் என அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. காலன் என அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. காலில் வழிபட அருள்வாயே. காலில் வழிபட அருள்வாயே. காலில் வழிபட அருள்வாயே. திருச்சிற்றம்பலம்.
என் பெயர் வந்து சுகந்தி. நாங்கள் வந்து ராஜீவ்காந்தி நகர்லேருந்து வரோம். செம்மஞ்சேரி ஆலமரம் ராஜீவ்காந்தி நகர்லேருந்து வரோம். திருப்போரூர் முருகன் கோயில், கந்தசாமி முருகர் கோவிலுக்கு வந்தோம். இங்கே வந்து ரொம்ப கூட்டமாக தான் ஆனால் இருந்துச்சு. ஆனால் லைனில் வந்தது ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அங்கே போயிட்டு ரொம்ப கூட்டத்தில் எவ்வளோ வந்தாலும் கஷ்டமாக வந்தாலும் அங்கே போயிட்டு சாமியை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிட்டோம். அப்புறம் இங்கேருந்து போகும்போது இன்னும் சந்தோஷமாக தான் இருந்து போனோம்.
வணக்கம். நான் செம்மஞ்சேரி ராஜேந்திர நகர்லேருந்து வரேன். என் பேர் ஐயப்பன். திருப்பூர் இன்னைக்கு முருகர் கோயிலில் ரொம்ப விசேஷம். இந்த கோயில் வந்து பழைய காலத்து வாழ்ந்த கோயில் இது. அதனால் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கோயில் பயங்கர விசேஷம். எது நினைச்சாலும் நடக்கும். இது ஆதி காலத்துலேருந்தே இருந்த கந்த சஷ்டி வந்து கோயில் இது. இதனால் எல்லோருக்கும் நல்லா இருக்கும். எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கடவுள்.
ஹாய், என் பேர் தமிழ்ச்செல்வி. நான் சோழிங்கநல்லூர்ல இருந்து வந்திருக்கேன் திருப்போரூருக்கு. நாங்க வந்து பால் குடம் எடுக்க வந்திருக்கோம் முருகருக்காக. இந்த முருகர் எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா வார வாரம் வருவோம். ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். கேட்டது எல்லாமே கிடைக்கும் இவர்கிட்ட. கஷ்டம்னு வந்தனா மன நிறைவோட போவோம். நான் வீட்டுக்கு போகக்குள்ள அவ்வளோ ஒரு ஹாப்பியா சந்தோஷமா போவோம். எல்லாமே பண்ணுவாரு. நம்ம என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம கேட்டவனே கொடுக்கறவரு. அவரும் இதுல வேற இவர் சுயமா வேற அருள் இருக்காருன்றதுனால இன்னும் விசேஷமா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கோயில். எனக்கு ரொம்ப ஸ்பெஷல்.
நான் பாண்டிச்சேரியிலேருந்து வரேன். என் பேர் தனலட்சுமி. நான் கந்தசாமி திருப்பூர் கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு வந்திருக்கேன். இந்த கோவிலுக்கு வந்ததுனால எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என் ஃப்ரெண்டு கூட இன்னைக்கு ஜாலியாக போச்சுது. ஆனால் ரொம்ப சக்தி உள்ள முருகன் கோவில் இது.
இந்த கோவிலுக்கு வந்ததுனால இன்னைக்கு டே ஃபுல்லா கொஞ்சம் ஜாலியாக தான் போச்சு. ஆனா முருகனை கும்பிட்டா நம்பிக்கை தான். இந்த முருகனை கும்பிட்டவங்க கை விட்டதே இல்லை.
என் பேர் செல்வராணி. நாங்க திருப்பூர் முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த தரிசனம்னா ரொம்ப அழகா காட்டுச்சு. முருகர் ஐயா ரொம்ப அழகா இருந்தாரு. இந்த கூட்டத்திலேயே நாங்க கடந்து இந்த முருகரை பார்க்கணும்னு அவ்வளவு தூரத்துல நாங்க வந்திருக்கோம். ஆனா முருகர் ஐயா ரொம்ப அழகா இருந்தாரு. எங்க மனசு திருப்தியா நாங்க வந்து பார்த்துட்டு ரொம்ப அழகா போறோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு திருப்போரூர் முருகனுக்கு அரோகரா!
அரோகரா! அரோகரா! அரோகரா! அரோகரா!
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. எல்லா நாளும் நல்ல நாள், இந்த நாள் இனிய நாள். எல்லாருக்கும் என் இனிய மதிய வணக்கம். நான் என் சொந்த ஊர் வந்து மேல்மருவத்தூர். நான் அங்கிருந்து வரேன். எங்கள் அம்மாவுக்கு வந்து அறுவை சிகிச்சை நடக்குது, அதனால கோயிலுக்கு வந்திருக்கேன். எனக்கு இந்த கோயில் வந்து 9 வருஷமா எனக்கு பழக்கம். ஏன்னா வந்து இது அறுபடை வீட்டில் சேரலனாலும் சரி, ஆனா இது முருகப்பெருமான் வந்து வானத்துல போர் செஞ்ச ஒரு புனித பூமி. இந்த பூமி திருப்போரூர்னாலே ஒரு தனி ஒரு சக்தி தான் இந்த இடத்துக்கு. ஏன்னா வந்து இங்க கந்தசுவாமியா நிக்க, கந்த கோட்டத்துல முருகன் கந்த சுவாமியா இருக்கா, இந்த கோட்டத்துல இருக்கிற கந்தசுவாமி எப்பவுமே பெருமையா இருப்பார். ஏன்னா வந்து ஆகம விதியெல்லாம் தாண்டி, ஏன்னா ஒரு கருவறை பொறுத்த வரைக்கும் ஒரு கற்சில தான், ஒரு கர்ப்பகிரகம் தான் அதுல இருக்கணும். ஆனா இங்க இருக்கிற திருப்போரூர் கந்தசுவாமி கோயில்ல மட்டும் ரெண்டு கருவறை, அதாவது ஒரு கருவறை ரெண்டு மூலவர் சுவாமிங்க இருக்காங்க. ஏன்னா மேல வந்து முகம் ஒழுங்கா தெரியாம அந்த சுவாமியும், கீழே வந்து ஒரு அடியில வந்து சமேதரா சுப்பிரமணிய சுவாமி கந்தசுவாமி இங்க வந்து காட்சி தரார். இங்க வந்து வேணுங்கன்னா உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். ஏன்னா எனக்கு நடந்தது என் வாழ்க்கையில, எனக்கு வந்து என் வாழ்க்கையில என் குடும்பம் எப்படி சொல்றது, என் குடும்பமே என்னை வந்து வேணான்னு சொல்லிக்கும் போது இந்த கந்தசுவாமி கோயில வந்து ஒரு நாள் இரவு ஃபுல்லா படுத்திருந்தேன். அப்போ வந்து இந்த கந்தசுவாமி வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வரமா திருப்பி என் குடும்பத்தை என் கூட சேர்த்து வச்சு இப்போ நல்ல ஒரு கம்பெனியில நான் ஒர்க் பண்றேன், நல்லா இருக்கிறேன். இந்த கந்தசுவாமியோட பேரு உலகம் புகழ வேணும். ஏன்னா வந்து முருகனை வந்து யாரும் ஒருத்தவங்க உதாசீனமா பேசிடக்கூடாது. ஏன்னா வந்து மற்ற கடவுளை காட்டிலும் முருகப்பெருமான் வந்து தனித்துவம் மிக்கவர். ஏன்னா வந்து நான் அம்பாலையும் கும்பிடுறேன். ஏன்னா என் முதுகுல வந்து அம்பாலை வந்து நான் பச்சை குத்தி வச்சிருப்பேன். என்ன பாக்குறீங்களா? ஏன்னா எனக்கு முருகப்பெருமான் ஒரு கண்ணுனா மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஒண்ணு கண்ணு. தாயும் சேய் தான் நம்மளை காப்பாற்றுறாங்க. ஏன்னா ஒரு தாய் இல்லாம ஒரு சேய் வராது. அந்த தாயால இந்த சேய் நமக்கு கிடைச்சது. அதனால எல்லாரும் இந்த திருப்போரூர் கந்தசுவாமி கோயிலுக்கு வாங்க, பூரண அருளாசியோட நீங்க போங்க.
என் பேர் அருண், பெருங்குளத்தூர்ல இருந்து வரேன் நான். மாசத்துல ஒரு 2 நாள் கோயிலுக்கு வருவேன். அதோட இன்னைக்கு தைப்பூசம்னால கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. தரிசனம் வந்து ஒரு 3 மணி நேரம் வெயிட் பண்ணி தான் பார்த்தோம். கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருந்தது. மற்றபடி நல்ல தரிசனம் தான், நல்லா இருந்துச்சு.
நான் தேனாம்பேட்டிலேருந்து வரோம்.
தேனாம்பேட்டையில் சென்னை வரோம். திருப்பூர் முருகன் அடிக்கடி வருவோம், கோயிலுக்கு வருவோம். கோயில் நீங்கள் வந்து ரொம்ப விசேஷமாக இருந்தது கோயிலுக்கு. ரொம்ப ரொம்ப மன திருப்தியாக இருக்குது கோயில் வந்தது. ரொம்ப மன மன கஷ்டமாக இருக்கிற கோயில் வந்தது எனக்கு. அடிக்கடி முருகன் கோயிலுக்கு வருவேன் நான். நான் இந்த சைடு வந்தாலே முருகன் கோயில் வந்து தான் போவேன் நான். ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் இது. பிரம்மாண்டமான பிரம்மாண்டமான கோயில் நான் பார்க்கறதுக்கு இது.
எங்கள் பேர் மல்லிகா. நாங்கள் கூடாஞ்சேரிலேருந்து வரோம். இன்றைக்கி எதிர்பார்க்கவே இல்லை நாங்கள் இந்த மாதிரி வருவோன்ட்டு. திடீர்னு தான் கிளம்பி நாங்கள் வந்தோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருப்பூர் முருகனுக்கு அரோகரா.
ஸோ எல்லாருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான நாள். நீங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, இவ்வளோ மக்கள் இங்கே வந்திருக்காங்க. இவ்வளோ சிறப்புக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற இங்கே இருக்கிற நம்ம கந்தசுவாமி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கடவுளாக இருக்காரு நம்மளுக்கு, நம்மளோட நம்ம தமிழ்நாட்டில், ஓகேங்களா, ஒரு முக்கியமான கடவுளாக இருக்காரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. முக்கியமான சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நோய் நிறைய பேர் வந்து டிசீஸோடு வருவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா குணமடையும். அதுக்கப்புறம் வந்து பணப்பிரச்சனை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகாமல் இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தா இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா மாறும், ஆக்சுவலாக நிறைவேறும். அவங்க வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும். அதுவும் இந்த மாதிரி இன்னைக்கு மாதிரி ஒரு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கஷ்டங்கள்லாம் வந்து பார்த்தா தீர்க்கிற ஒரு நாளாக தான் கண்டிப்பாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அண்ட் கண்டிப்பாக வந்து யாரெல்லாம் நீங்கள் சென்னை ஒட்டி இருக்கீங்களோ இங்கே இந்த கோவிலுக்கு வாங்க. இங்கே வந்து நீங்கள் இந்த சிறப்புகளை பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவிட்டி அண்ட் ஒரு அதிசயத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு போவீங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர். இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தைப்பூசம். நேத்து காலையில இருந்தே பாத்தீங்கன்னா எல்லாருமே நடைப்பயணம், என்னென்ன வேண்டுதல்கள் வச்சிருந்தாங்களோ அது எல்லாத்தையுமே வந்து செலுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த முருகர் அவ்வளோ ஸ்பெஷல் ஒவ்வொருத்தருக்குமே. நீங்க இங்க வர பக்தர்லாம் கேட்டு பார்க்கலாம், அத்தனை வருஷமா வந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நிறைவேறிட்டே இருக்கும். அடுத்தடுத்து கோரிக்கைகளை வச்சு கடவுள்கிட்ட வந்து வேண்டிட்டே இருப்பாங்க. அதனால ரொம்ப சந்தோஷமான நாள், முருகருக்கு வந்து உகந்த நாள். உள்ளவுமே பார்த்தீங்கன்னா நிறைய போலீஸ் இன்னைக்கு போட்டிருக்காங்க. ஐயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லாரையுமே நல்லபடியா உள்ள, ஏன்னா குழந்தைங்க இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்க, அப்படி லேடிஸ் இருக்காங்க அப்படின்றதுனால எல்லாரையுமே அழகா உள்ள இன்னைக்கு நீட்டா உள்ள போய் நம்ம நிம்மதியா சாமியை பார்த்துட்டு வெளியில வர அளவுக்கு எல்லா ப்ரிஃபரன்ஸுமே எல்லாமே பண்ணியிருக்காங்க. எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்கு முதல்ல வந்து நன்றியை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா இங்க மட்டும் கிடையாது, இதை சுத்தூரம் இருக்கிற சென்னையில இருந்து இந்த மாதிரி எங்கெங்க இருந்தோ பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கிறாங்க முருகரை தேடி. இந்த முருகர் வந்து ஸ்பெஷல்ன்றதுனால எல்லாருமே வந்துட்டு இருக்கிறாங்க. அவர் கண்டிப்பா எல்லாரோட லைஃப்லயும் வந்து நல்ல விஷயங்களை செய்வாரு, செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதை நாங்க கண்கூடா பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ முருகருக்கு வர பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சமீபத்துல வந்து நிறைய அதிகரிச்சிருக்கிறாங்க. அது ஏன்னு தெரியல, முருகர் கோயில் எங்கெல்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா அங்க நிறைய பக்தர்கள் வந்து இப்போ முருகரை தேடி வந்துட்டு இருக்கிறாங்க. அது அவரோட அருள் அவ்வளோ கிடைக்கிறதுனால எல்லாரும் வராங்க அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். எல்லாருமே வந்து முருகனோட அருளை பெறணும் அப்படின்னு எங்களோட சார்பாக கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
மகேஷ்குமார். நாங்கள் லோக்கல் தான், ஆலத்தூர்லேருந்து வரோம். இந்த கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை ஆனால் வருவோம். இப்போது தைப்பூசன்றதுனால கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது. எங்களுக்கும் சந்தோஷமாக தான் இருக்குது. இந்த கோயிலில் கூட்டம் எப்பயுமே அதிகமாக தான் இப்போ வர வர.
ஜனத்தொகை அதிகமாக வராங்க. இந்த கோயில் நினச்சி ரொம்ப பெருமைப்படுறோம். இந்த தைப்பூசம் முன்னிட்டு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாரும் வந்து நல்லா சாமி தரிசனம் பண்ணுறாங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. அது தொடர்ந்து காவடி, பால் குடம் அனைத்தும் நல்லபடியாக இருக்கிறாங்க. கோவில் நிர்வாகமும் நல்லா நடத்திட்டு இருக்காங்க. கோவில் சார்பாக நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்னைக்கு நம்ம தைப்பூசத்துக்கு பாத்தீங்கன்னா திருப்போரூர் கோவிலுக்கு வந்திருக்கோம். சூரசம்ஹாரம் நடந்தப்ப அந்த சூரசம்ஹாரம் வெற்றியை கொண்டாடும் விதமா இந்த தைப்பூச திருநாள்ல தெப்பத்துல பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் பவனி வருவார். அதை பாக்குறதுக்கு காண கண்கோடி வேண்டும்னே சொல்லலாம். அதை பாக்குறதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம். வருட வருடம் பாத்தீங்கன்னா தைப்பூச நாள்ல இந்த திருப்போரூர் கோவில்ல ரொம்ப விசேஷமா நடைபெறும். கண்டிப்பா இந்த தைப்பூச நாள்ல நம்ம முருகரை பாக்குறோம், என்ன வரங்கள் கேட்கிறோமோ அந்த வரங்கள் பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் கொடுப்பார். அதுதான் சிறப்பம்சம். முக்கியமா இந்த தைப்பூச நாள்ல வெற்றிலையில 6 விளக்கு வச்சு நம்ம ஏத்துறோம்னும் பொழுது என்ன வரம் கேட்கிறோமோ அந்த வரத்தை பாத்தீங்கன்னா கந்த சுவாமி கொடுப்பார். அதுதான் முக்கியமான விஷயம். அடுத்தபடி பாத்தீங்கன்னா சூரசம்ஹாரம் ரொம்பவே அருமையா நடைபெறும். கண்டிப்பா நீங்க சூரசம்ஹாரம் இங்க நடக்கிறத பாருங்க. எல்லா இடத்துல நடக்கிறதோட ரொம்ப பிரம்மாண்டமா நடைபெறும்.